அனைவருக்கும் வணக்கம். நமது திருவண்ணாமலையில் மகா தீபமானது இன்று மாலை ஆறு மணி அளவில் அண்ணாமலை உச்சியில் விண்ணை பிளக்கும் பக்தர்களின் கோஷம் முழுங்க மகாதீபம் ஏற்றப்பட்டது. அண்ணாமலையாருக்கு ஆரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு ஆரோகரா என்று கோஷம் விண்ணதிர எழுப்பி பக்தர்கள் வணங்கினர். முன்னதாக கோவில் வளாகத்தில் சரியாக மாலை ஆறு மணிக்கு அர்த்தநாரீஸ்வரர் தனி வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்தார். அதே நேரத்தில் மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்பட்டது. அப்போது கோவில் கொடிமரம் எதிரே உள்ள அகண்டத்திலும் தீபம் ஏற்றப்பட்டது. மலை உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபம் தொடர்ந்து பதினோரு நாட்கள் பக்தர்களுக்கு காட்சியளிக்கும். நாற்பது கிலோமீட்டர் வரை மகாதீப ஜோதி தரிசனத்தை பார்க்க முடியும். கோவில் வளாகம் முழுவதும் மலர் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. மேலும் கோவில் வளாகத்தில் செய்யப்பட்டிருந்த மின்விளக்கு அலங்காரமும் பக்தர்களை பரவசமடைய செய்தது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.